Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை நம்ம வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். யாருக்கும் கேட்டிங்கன்னா, சூலூரை சேர்ந்த சகோதரி மகேஸ்வரி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். மகளுக்கு கல்வி கண் திறந்து வைத்து ஒரு அருமையான அற்புதத்தை சகோதரிக்கு செஞ்சிருக்காரு. சகோதரிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம், பாபாவிடம் எப்படி நம்பிக்கையாக இருப்பது. ஒரு பிரமாதமான நம்பிக்கை உள்ள ஒரு அன்பு சகோதரி. அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி வைஷ்ணவி அவர்களுக்கு, சகோதரிக்கு எது நடந்தாலும் அங்கு பாபாவின் அருள் உண்டு அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களை கொடுத்துக்கிட்டே வராங்க. சகோதரி சொன்ன அற்புதங்கள் எல்லாமே பிரமாதம். அது எல்லாத்தையுமே தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து பெங்களூரை சேர்ந்த சகோதரி சவிதா அவர்களுக்கு, மகளுக்கு PhD சீட்டுக்காக சகோதரி பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைக்கிறார்கள். பாபா அற்புதமாக நிறைவேற்றி கொடுத்தார் அப்படிங்கிறது அங்கே ஒரு பிரமாதமான அற்புதம். எப்படி நிறைவேற்றி கொடுத்தார், அதுதான் ஒரு மிகப்பெரிய அற்புதம். அடுத்து நாமக்கல்லை சேர்ந்த சகோதரி சுவிதா அவர்களுக்கு, இது நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம். குடும்பம் அப்படியே பிரிஞ்சு போயிடுமோன்னெலாம் பயந்தாங்க சகோதரி. பாபாவின் அருளாசிகளோடு எப்படி அந்த குடும்பத்தை பாபா ஒன்று சேர்த்து வைத்தார் அப்படிங்கிறத நம்ம இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நம்ம ப்ரமோஷன்ஸ்க்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நம்ம பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் செய்து கொண்டு வரும் கூட்டு பிரார்த்தனை, அபரிமிதமான பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கும் கூட்டு பிரார்த்தனை. தினமும் காலையில் 6 மணிக்கு பாபா அழைக்கிறார் அப்படின்ற பேரில் நம்ம பாபாவின் பொன்மொழிகளை கேட்கின்றோம், பிரார்த்தனை செய்கின்றோம், தியானம் செய்கின்றோம். இது எல்லாம் செய்வதற்கு நமக்கு பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சியிலும் ஒரு ஸ்பெஷல் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம வைக்கக்கூடிய ஸ்பெஷல் பிரார்த்தனை எதற்குன்னு கேட்டிங்கன்னா, பெண்களால் பெண்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் துடைத்தெறியப்பட வேண்டும். இப்போ நம்ம சமீபத்தில் சோசியல் மீடியாவில் பார்த்ததும் சரி, நம்ம காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கும் நிகழ்ச்சிகளும் சரி, நம்மை பதை பதைக்க வைக்கின்றது. ஸோ அது போன்ற நிகழ்வுகள் இனி வேண்டாம் பாபா. உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு எல்லோரும் ஒற்றுமையாக நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்து பாபாவிடம் பிரார்த்தனை செய்வோம். அடுத்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், நாளைக்கு என்னுடைய பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப்பில் Gopuram TV channel அப்படின்னு ஒரு இது புதுசாக ஆரம்பிக்கிறோம். இந்த குரூப் 4 குரூப் இருக்கு இல்லைங்களா, இந்த 4 குரூப்புமே நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம்.
ஸோ அந்த குரூப்புக்கு உண்டான லிங்க் நான் அந்த 4 குரூப்லேயும் கொடுப்பேன். இந்த குரூப்பில் உள்ள அத்துணை சகோதர சகோதரிகளும் இந்த Gopuram TV சேனலுக்கு வந்துடுங்க. நீங்கள் அதுவும் வாட்ஸ்அப்லேயே தான் இருக்குது. அது எப்படி ப்ரொசீஜருங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 4 குரூப் போயிடுமோன்ற பயமும் வேண்டாம். இந்த 4 குரூப்பில் உள்ள அத்துணை பேரும் நம்ம எல்லாம் ஒன்றாக போகிறோம், ஒரே குரூப்பாக போகிறோம். அதுதான் ஓகேங்களா, வேறு ஒன்றும் இல்லை. வாங்க இப்போ அற்புதமாக நம்ம எல்லா அற்புதங்களையும் தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சூலூரை சேர்ந்த சகோதரி மகேஸ்வரி அவர்களுக்கு ஒரு பிரமாதமான அற்புதம்னு சொன்னேன். சகோதரி தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் போதே ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அண்ணா, எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் இருந்தேன். ஆனால் கடந்த 5 வருடங்களாக பாபாவின் மாபெரும் கருணையோடு பாபாவின் தீவிரமான பக்தராக இருக்கேன். எனக்கு எல்லாமே பாபா தான். நான் இப்போ பாபாட்ட வச்சிருக்கிற ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, என் மகளுக்கு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுங்க பாபா. மகள் நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. எக்ஸாம் முடிச்சிட்டாங்க, ரிசல்ட்டுக்காக காத்திருக்காங்க. சகோதரி 5 விளக்கு பூஜை பிரமாதமாக பண்ணுறாங்க. பாபா, எனக்கு இந்த எக்ஸாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு மகள் மெடிக்கலில் ஜாயின் பண்ணணும், நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். அவங்க உங்கள் பேத்தி எப்படி பாருங்கள், இந்த அன்பு பாபாவிடம் வைத்தோம்னா அதற்கு பதில் உண்டு. அதற்கு சகோதரி என்ன சொன்னாங்க, உங்கள் பேத்திக்கு சீட் வாங்கி கொடுங்க இல்லைங்களா. இது பிரமாதமாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு. அடுத்து நீட் எக்ஸாம் ரிசல்ட் வருது, மகளுக்கு அந்த எதிர்பார்த்த மார்க் வரல. மகள் கொஞ்சம் ஃபெடப் ஆகிட்டாங்க. சகோதரி சொன்னாங்க, கவலையப்படாத, தாத்தா உனக்கு மெடிக்கல் சீட்டு 100% வாங்கி தருவார், நீ நம்பிக்கையாக சப்தாகம் செய், சச்சரிதம் உனக்கு வச்சுருக்கேன் வீட்டில், சப்தாகம் செய், அப்புறம் உனக்கு பிடிச்ச ஒரு பொருளை விட்டுரு, இந்த சீட் கிடைக்கிற வரைக்கும் அதை தொடக்கூட கூடாது நீ அப்படின்னாங்க. சகோதரியின் மகள் தீவிரமான ராகவேந்தர் பக்தர் இருந்தாலும் பாபாவின் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அம்மா வந்து எவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்க, அந்த நம்பிக்கை பலிக்கும்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு சகோதரியின் மகளும் சப்தாகம் செய்தாங்க பிரமாதமாக. தனக்கு ரொம்ப பிடித்த நான் வெஜிடேரியனை டோட்டலாக ட்ராப் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு சோதனை வந்தது. சகோதரியின் மகளுக்கு பிறந்த நாள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்ட்டி கொடுக்குறாங்க எல்லாரும். பார்த்தா பிரதானமான டிஷ்ஷே நான் வெஜிடேரியன் தான். சகோதரியின் மகள் தொடவே இல்லை. நான் ஜூஸ் மட்டும் குடிக்கிறேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நான் ஒரு வேறு விரதத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரியின் மகள் பிரமாதமாக அந்த விரதத்தை கடைப்பிடிச்சாங்க. ஆனால் அடுத்து வந்த ஒரு தீவிரமான சோதனை, ஒரு கேக் ஷாப் போனாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக் சாப்பிட்டாங்க, சகோதரியின் மகளும் கேக் சாப்பிட்டாங்க.
கேக் சாப்பிட்ட அப்புறம் தான் ஞாபகம் வருது, ஐயோ கேக்கை சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கண்களில் கண்ணீர். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா இந்த மாதிரி கேக் சாப்பிட்டோமா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, எனக்கு என்ன கவலையே படாத, இப்போ உனக்கு சீட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சகோதரிக்கு எப்படி நம்பிக்கையை பாருங்கள், அது எப்படி பாசிட்டிவாக பார்த்தாங்க பாருங்கள். சகோதரியின் மகளுக்கு பிரமாதமாக ஒரு அட்வைஸ் பண்ணாங்க, கவலையே படாத, உனக்கு சீட் கன்ஃபார்ம்டு, பாபா அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்குறார் அப்படிங்கிறதுனால தான் உன்னை இன்னைக்கு கேக் சாப்பிட வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. கவுன்சிலிங் ரவுண்டெல்லாம் போயிட்டுருக்கு. சகோதரியின் மகளுக்கு அழைப்பே வரல, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. பாபாவிடம் போய் ஒரு மிகப்பெரிய சண்டை. பாபா உங்கள் பேத்திக்கு தானே சீட்டு கேட்டேன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட ஒரு பெரிய சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னிலிருந்து, ஏன்னா மண்டே தான் கடைசிங்கிறாங்க, மண்டே ரிசல்ட்டில் வரலன்னா சீட் கிடைக்காது, அடுத்த வருஷம் தான் ட்ரை பண்ணணுங்கிறாங்க. ஆனால் நான் இன்று முதல் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் அந்த அற்புதத்தை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா எத்தனை எழுதியிருப்பேன்னே தெரிலன்னா ஒரு 600-700 வாட்டி எழுதியிருப்பேன் நான். திங்கள் போயிடுச்சு, செவ்வாய் போயிடுச்சு, ரிசல்ட் வரல, புதன்கிழமையே வந்துருச்சு. ஐயோ எதுவுமே வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். மகள் சந்தோஷமாக ஓடி வராங்க, அம்மா மெசேஜ் வந்துருச்சு, காலேஜ் சீட் கிடச்சிருச்சு. எவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா? அதாவது பாபாவின் மீது கொண்ட நம்பிக்கைக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். அப்புறம் இன்னொரு விஷயம், சகோதரி என்ன சொன்னாங்க, சீட்டு கிடைச்சா நான் ஷீரடி வந்துட்டு தான் அவளை கொண்டே காலேஜில் சேர்ப்பேன்னாங்க. ஆனால் இப்போ டைம் இல்லை, ரொம்ப ஷார்ட் டைம். சரி கிளம்பி சென்னைக்கு வராங்க. வர வழியில் ஒரு இடத்துல சாப்பாட்டுக்காக நிப்பாட்டுறாங்க. அங்கே ஒரு வயதான பெரியோர் வந்து தட்சிணை கேட்குறார். எனக்கு தட்சிணை கொடுமா, பாபாவின் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு உடனே சகோதரி கண்களில் கண்ணீர். நீ ஷீரடி தானே வர முடியல, நான் உன்னைய தேடி வரேன் பாருன்னு சொல்லிட்டு வந்து தட்சிணையும் வாங்கிட்டு போயிட்டார் பாபா. அதுதான் பாபா. நம்பிக்கையோடு இருந்தோம்னா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும். அதற்கு உதாரணம் சூலூர் மகேஸ்வரி சகோதரி. எவ்வளோ நம்பிக்கை இல்லை, இந்த நம்பிக்கை தான் வேண்டும்னு சொல்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி பெங்களூரை சேர்ந்த சகோதரி சவிதா அவர்கள் மகளின் PhD சீட்டுக்காக பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. ஏன்னா அது யூஎஸில் வாங்குறாங்க, சாதாரண விஷயம் இல்லையா அது. இங்கிருந்து நம்ம படித்த இடத்துலேருந்தெல்லாம் ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் வரணுமா நமக்கு, அதெல்லாம் நம்ம அப்ளிகேஷனோட சேர்த்து அனுப்பணும். சரி, இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்து அனுப்பலாமான்னு கேட்டால் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நம்ம அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அனுப்புறது. இன்னொன்று, பார்க்கவே வேண்டாம், அப்படியே நினச்சி அனுப்பிச்சிடலாம் நம்ம. அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. சகோதரியின் மகள் அந்த பார்க்காத ஆப்ஷனை செலக்ட் பண்ணாங்க. இப்போ ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் போயிடுச்சு. ஒரு ஒரு சின்ன கொரி, அதுக்காக அந்த அப்ளிகேஷன் திரும்பி வருது. அப்போ தான் ரெக்கமெண்டேஷன் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் சகோதரியின் மகளுக்கு நெகட்டிவாக ஒரு விஷயம் இருக்குது. அதில் இப்போ சகோதரியின் மகள் அழுதுட்டாங்க, அம்மா இப்படி ஒரு நெகட்டிவ் கமெண்ட் இருக்குமா, அதில் எனக்கு சத்தியமாக கிடைக்காது எனக்கு அப்படின்னாங்க. சகோதரி சொன்னாங்க, இல்லை, நான் சுப்ரீம் பவர்கிட்ட சொல்லியிருக்கேன், உனக்கு 100% PhD seat கிடைக்கும், நீ வருத்தமே படாத, கவலையப்படாத, நான் பாபாட்ட சொல்லியிருக்கேன். எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள், இந்த நம்பிக்கை தான் நான் வேண்டும்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். சகோதரியின் மகள் நம்பிக்கையோடு அதை மீண்டும் அனுப்பி வச்சாங்க. காத்துக்கிட்டே இருக்காங்க. பிரமாதமாக சீட்டு கிடச்சிருச்சு. இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் மீது வைத்த நம்பிக்கை. அது எதில் என்ன நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தாலும் கவலைப்படாத, நான் சுப்ரீம் பவர்கிட்ட சொல்லியிருக்கேன்னு சொன்னாங்க பாருங்கள், அதுதான் உண்மை. நம்ம கூட இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சுப்ரீம் பவர். நம்ம எதற்குமே கவலைப்படக்கூடாது. ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பார், நம்மை கண்காணித்து கொண்டே இருப்பார், நமக்கு கேட்டதெல்லாம் கொடுப்பார். அதுதான் சகோதரி வைஷ்ணவிக்கு நடந்தது. சென்னையைச் சேர்ந்த சகோதரி வைஷ்ணவிக்கு எது நிகழ்ந்தாலும் பாபாவின் ஆசீர்வாதம் அங்கே இருக்குன்னு நம்புனாங்க. அதுதான் சகோதரிக்கு பிரமாதமான பலனை பெற்றுக் கொடுத்தது. சகோதரி மதுரைக்கு லீவுக்கு போகிறாங்க. எதுக்கு நம்ம மதுரைக்கு வந்திருக்கோம், தேவையில்லாமல் டயத்தை வேஸ்ட் பண்ணுறோமே நினச்சாங்க. எங்கே நம்ம டிரைவிங் கிளாஸ் போகலாமா கேட்டாங்க. பார்த்தா பிரமாதமாக டிரைவிங் கிளாஸை முடிச்சிட்டாங்க. அந்த கேப்பில் அவங்க சொல்கிறாங்க, பாபா தான் எனக்கு உணர்த்துறாங்க இதெல்லாம். அடுத்து சென்னை வந்தாங்க. இப்போ டிரைவிங் கற்றுக்கிட்டாச்சு, ஒரு கார் வாங்கலாமா? பாபா கிட்ட தான் கேட்குறாங்க, பாபா எங்களுக்கு ஒரு அருமையாக ஒரு கார் வாங்கி கொடுங்க பாபா, உங்கள் ஆசீர்வாதத்தோடு அந்த கார் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் பாபா அப்படிங்கிறாங்க. சகோதரி நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். சகோதரிக்கு அந்த மெசேஜ், நான் உன் வீட்டிற்கு வருகிறேன். பாபா நீங்கள் எப்படி வரப்போகிறீங்க? காராக வரப்போகிறீங்களா, இல்லை சிலா ரூபமா பட ரூபமா எப்படின்னு தெரியலையே பாபா அப்படிங்கும்போது நண்பர் ஒருத்தர் அழைப்பின் பேரில் திருப்பதி கிளம்புறாங்க. திருப்பதி போகிறாங்க. இந்த திருப்பதி ட்ரிப் எதற்காக? அதுதான் அங்கே பிரமாதமான ட்விஸ்ட்டு பாபா வச்சார். இப்போ திருப்பதி போகிறாங்க. திருப்பதி போயிட்டு தர்சனம்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு பையன் படம் விற்றுக்கிட்டே இருக்கார். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த படம் தான். அம்மா வாங்கிக்கோங்கம்மா வாங்கிக்கோங்கம்மா, 200 ருபீஸ் தாம்மா வாங்கிக்கோங்கம்மா. இல்லைங்க நிறைய படம் வீட்டில் இருக்குங்க வேண்டாங்க. 150 கொடுங்க. இல்லை வேண்டாங்க. சுற்றிட்டு வந்து திருப்பி 100 ரூபா கொடுங்க. கடைசியில் 50 ரூபாய்க்கு வந்துட்டார். சகோதரிக்கு அந்த படத்தை பார்த்தா அவ்வளோ ஆசையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. சரின்னு கொடுத்து 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டாங்க. அப்போ தான் பாபா சொன்னது ஞாபகம் வந்தது, நான் உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். அப்போ பிரமாதமாக பெருமாள் ரூபத்தில் வரார் போல் இருக்கு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த நண்பர், ஓ படம் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே விற்கிற படங்கள்லாம் பார்த்தா இந்த படம் இல்லவே இல்லை. வைஷ்ணவி சகோதரிக்கு கொடுப்பதற்காகவே வந்த மாதிரி இந்த பெருமாள் படம் பிரமாதமாக வந்திருக்கு. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். அடுத்து திரும்பி வரும்போது தான் அந்த அற்புதம்.
அந்த நண்பர் சொல்கிறாரு, நீங்கள் கார் வாங்கணுன்னீங்களே, ஒரு அருமையான கார் இருக்குது, நான் முடிச்சு தரேன், கவலையப்படாதீங்க. ஹையர் எண்டு வண்டி கம்மி ரேட்டில் இருக்குது, நான் முடிச்சு தரேங்கிறாரு. பாபாவின் ஆசீர்வாதத்தோடு காரும் வாங்கியாச்சு. எவ்வளோ சூப்பர் பண்ணார் பாருங்கள். ஒரு காரில் திருப்பதி போக வச்சு வரும்போது அந்த காரை பற்றி பேசி இப்போ காரும் வாங்கியாச்சு. காரில் பார்த்தா ஃப்ரண்டில் பேனட்டில் பிரமாதமாக பெருமாள் இருக்கார். இது எங்கே உணர்த்தினார் பாபா? திருப்பதியில் உணர்த்தினார். நான் உன் வீட்டுக்கு வந்துட்டேன்னார், வந்துட்டார் பாருங்க. இப்போது அடுத்து கார் நம்பர் கூட்டி பார்த்தா 9. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். இப்போ பாபாவுக்கு ஒரு பெரிய thanks பண்ணாங்க. பாபா, எனக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினச்ச அத்தனையும் கொடுக்குறீங்க பாபா, ரொம்ப நன்றி பாபா. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நமக்கு பாபா ஒன்று கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு அதை யாருமே தடுக்க முடியாது. கவலையப்படாதீங்க. நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம் பாபா. அடுத்த அற்புதம் நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம், என்னை சிலிர்க்க வைத்த அற்புதம். இந்த 3 சகோதர சகோதரிகளோட அற்புதம் பிரமாதம்னா, அடுத்த அற்புதம் என்னை சிலிர்த்து ஆனந்த கண்ணீர் வர வைத்த அற்புதம். நாமக்கல்லை சேர்ந்த சகோதரி சுவிதா அவர்கள். சகோதரி என்கிட்ட பேசும்போதே அவ்வளோ சந்தோஷமாக பேசினாங்க. ஆனால் அந்த 2 மந்திரங்களும் பிரமாதமான மந்திரங்கள். சொல்லுங்கம்மா, என்ன விஷயமா? எங்கள் தாயின் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைனா, என் சகோதரருக்கும் தாய்க்கும் மிகப்பெரிய பிரச்சனையாகி ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியில் முழித்து கொள்ள மாட்டோங்கிற லெவலுக்கு போயிடுச்சுன்னா, நான் 5 விளக்கு பூஜையும் பிரம்மமுகூர்த்த பூஜையும் பண்ணேன், பிரிஞ்சிட்டாங்க. 8 மாதம் ஆயிடுச்சு. நான் பூஜை பண்ணிட்டு நம்பிக்கையோடு காத்திருந்தேன். இப்போ அங்கே நடந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரருக்கும் அவர் மனைவிக்கும் பிரச்சனை. ஐயோ, என்னடா அது இப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே பாபா, நாங்கள் ஒன்றா சேரணும்னு நினச்சா இப்படி மேலும் ஒரு பிரிவினை வருதே பாபா அப்படின்னு யோசித்தேன். எங்கள் அம்மாவும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க 2 பேரும் ஒன்றா இருக்கணும், நல்லா இருக்கணும்னுலாம் ஆசைப்பட்டாங்க அம்மா. அதற்காக நம்ம சேனலில் சொன்ன ராமகாயத்ரி, தசரத புத்திராய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை 108 முறை தினமும் சொன்னேன். அதோட இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எந்த இக்கட்டான நேரத்திலும் சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரம் சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், அதையும் 108 முறை சொன்னேன். தொடர்ந்து சொல்லிட்டு வந்தேன். நான் 11 நாட்கள் 18 முறை இந்த 2 மந்திரத்தையும் எழுதினேன் ஃபுல்லாக. பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார். இன்றைக்கி என் சகோதரர் என் குடும்பத்தோடு வந்துட்டார்னா குடும்பம் பிரமாதமாக ஒன்றாயிடுச்சு. அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணுவோம். யாராலையும் எதாலையும் அந்த குடும்பத்திற்கு பிரச்சனையே வரக்கூடாது. பாபா கண்டிப்பாக பாதுகாப்பார், அந்த குடும்பத்தை பிரமாதமாக வச்சுப்பார். இது சத்தியம். இது இந்த 4 அற்புதங்களை பார்த்தோம். எவ்வளோ பிரமாதமான அற்புதம் இல்லை! ஒரு ஒரு அற்புதமும் நம்மை சிலிர்க்க வைத்த அற்புதங்கள்.
சகோதரி சூலூர் மகேஸ்வரிக்கு பிரமாதமான அற்புதம். நம்பிக்கையோடு காத்திருந்த சகோதரிக்கு பிரமாதமான பரிசு. அடுத்து பெங்களூர் சவிதா சகோதரிக்கு சுப்ரீம் பவர் இருக்காருன்னு சொன்னாங்க பாருங்க, அது உண்மை, அது நடந்தது, நடத்தி காட்டினார் பாபா. அடுத்து சென்னை வைஷ்ணவி சகோதரிக்கு எந்த நிகழ்வு நடந்தாலும் பாபா தான் செய்கிறாருன்னு நினச்சாங்க, அது உண்மை, பாபா கூடவே இருக்கார் சகோதரியோட. அடுத்து இந்த நாமக்கல் சுவிதா சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம், குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைத்து ஒரு பிரமாதமான அற்புதம். அதற்காக தான் சொல்கிறேன், எந்த இக்கட்டான சூழலிலும் பாபாவை மறக்காதீர்கள், பாபாவின் மந்திரங்களை மறக்காதீர்கள். பாபா நமக்கு அற்புத மழையை பொழிய காத்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், நாளைக்கு 29ஆம் தேதி நாளை ஒரு லிங்க் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் எல்லோரும் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணி கோபுரம் டிவிங்கிற சேனலுக்குள்ளே வந்துடுங்க. இந்த 4 குரூப்பும் எல்லோரும் ஜாயின் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிவிட்டு நான் ரிமூவ் பண்ணிடுறேன் நான். ஓகேங்களா? இது வந்து ஒரு ப்ரைவேசிக்காக தான் பண்ணுறோம். அது என்னங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்பலை. ஓகே, அடுத்த அற்புதம், பிரமாதமான அற்புதம். மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள். தந்தை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சாங்க. மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் புரிந்த ஒரு சூப்பர் அற்புதம். அதைத்தான் தரிசனம் பண்ண போகிறோம். பிரமாதமான அற்புதம். இப்போல்லாம் ப்ரோக்ராம் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறோம். அதை நான் சொல்ல போகிறேன். பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.